ஓ இங்க பாருங்க, ஏசியா கப் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குழுபியில நடந்த கடைசி லீக் ஆட்டம். இந்த மேட்ச்ல இலங்கை அணி ஆப்கானிஸ்தானை தோற்கடிச்சிருந்தாலும் வங்கதேசத்தை சூப்பர் போருக்குள்ள அனுப்பி விட்டுடுச்சு. ஆமாங்க, ஆட்டமே இலங்கைக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடுவுல தான் நடந்துச்சு. அதுல இலங்கை ஜெயிச்சது, ஆப்கானிஸ்தான் தோத்து போச்சு. ஆனா சூப்பர் போருக்கு வங்கதேசம் தான் தகுதி பெற்றுடுச்சு. அது எப்படின்னு நான் அப்புறம் சொல்றேன். ஆனா முதல்ல இந்த மேட்ச்ல என்னாச்சு, ஆப்கானிஸ்தான் எப்படி ஜெயிச்ச மேட்சை, ஆமாங்க ஜெயிக்க வேண்டிய மேட்சை தவற விட்டுச்சுன்னு பார்ப்போம். ஆப்கானிஸ்தான் முதல்ல பேட்டிங் செஞ்சு எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்தி ஒன்பது ரன் எடுத்தாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தா ஆப்கானிஸ்தானோட ஸ்கோர் ஆறு விக்கெட்டுக்கு எழுபத்தி ஒன்பது ரன் தான். அவ்வளவுதான். இந்த அணி இனிமேல் அதிகபட்சம் நூற்று இருபது நூற்று முப்பது ரன்னிற்கு மேல அடிக்க முடியாதுன்னு தோணுச்சு. ஆனா அங்கிருந்து அவங்க நூற்று அறுபத்தி ஒன்பது ரன் அடிச்சுட்டாங்க எட்டு விக்கெட் இழப்புக்கு. அதுக்கு காரணம் ஆப்கானிஸ்தான் வீரர் mohammad nabi. அவர் இருபத்தி ரெண்டு பந்துல மிரட்டலான அறுபது ரன் வெளுத்து வாங்கினார். மூன்று பவுண்டரி, ஆறு சிக்ஸர் அடிச்சு அவர் பேட்டிங்ல ஒரு பெரிய புயலையே பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனா rashid khan இன்னும் கொஞ்சம் வேகமா ஆடி இருக்கலாம். அவர் இருபத்தி மூணு பந்துல வெறும் இருபத்தி நான்கு ரன் தான் எடுத்தாரு. ரெண்டு பவுண்டரி, ஒரு சிக்ஸர் தான். rashid khan இன்னும் ஒரு பதினைந்து இருபது ரன் அதிகமா எடுத்திருந்தா ஆப்கானிஸ்தான் கண்டிப்பா நூற்று எண்பது தொண்ணூறு ரன்களை கூட தொட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா rashid khan ரொம்பவே ஸ்லோவா ஆடினாரு. இருபத்தி மூன்று பந்துல இருபத்தி நான்கு ரன். ஆனா mohammad nabi இருபத்தி ரெண்டு பந்துல அறுபது ரன். இதுதான் அவங்க ரெண்டு பேரோட பேட்டிங்ல இருந்த பெரிய வித்தியாசம். அதனால நூற்று அறுபத்தி ஒன்பது ரன் எடுத்தாங்க. இலங்கை பக்கம் Nuwan Thushara நாலு ஓவர் போட்டு பதினெட்டு ரன் மட்டும் கொடுத்து நான்கு விக்கெட் எடுத்தாரு. அவர்தான் இலங்கையின் வெற்றிக்கு முக்கிய காரணம். இப்போ நூற்று எழுபது ரன் அடிக்கணும்னா தொடக்கம் நல்லா இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். இலங்கை பக்கம் Kusal Mendis ஒரு அசத்தலான இன்னிங்ஸ் ஆடினார். அவருடைய ஆட்டம் தான் ஆப்கானிஸ்தானுக்கும் இலங்கைக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசத்தை உண்டாக்குச்சு. பதிமூன்று ரன்ல அசலங்கா அவுட் ஆனார். Kusal Perera கூட இருபத்தி எட்டு ரன் எடுத்தார். ஆனா குசல் மெண்டிஸ்க்கு அப்புறம் கமிந்து மெண்டிஸ் கொடுத்த ஆதரவு தான் ரொம்ப முக்கியம். அந்த ஆட்டம் இல்லைன்னா இலங்கை தோற்று போயிருக்கும், ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிருக்கும், வங்கதேசம் வெளியேறி இருக்கும். ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு, இலங்கை அணி ஆப்கானிஸ்தானை வீழ்த்திடுச்சு, வங்கதேசத்தை சூப்பர் போருக்கு அனுப்பி வச்சிருச்சு. ஏன்னா ஆப்கானிஸ்தான் ரெண்டு புள்ளியோட நம்பர் மூணு இடத்துல தான் இருக்கு. இலங்கை ஏற்கனவே நம்பர் ஒன் இடத்துல இருந்துச்சு, இப்பவும் அப்படித்தான் இருக்கு. வங்கதேசம் நம்பர் ரெண்டுல இருந்தது, இப்பவும் அதுல உறுதியா இருக்கு. அதனால நூற்றி எழுபது ரன் வரைக்கும் வந்துட்டு இலங்கையை தோற்கடிக்க ஆப்கானிஸ்தானுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனா அந்த ரஷீத் கானோட இருபத்தி மூன்று பந்துல எடுத்த இருபத்தி நான்கு ரன், அதுல இன்னும் ஒரு பதினைந்து இருபது இருபத்தி ஐந்து ரன் அதிகமா வந்திருந்தா ஆப்கானிஸ்தான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கும். இந்த ஆட்டத்துல ஒரு அதிசயம் நடந்திருக்கும். ஆனா நடக்கல. இலங்கை ஆப்கானிஸ்தானை ஜெயிச்சதால குழுப்பிலிருந்து சூப்பர் போருக்கு போற ரெண்டு அணிகள் உறுதியாகிடுச்சு. ஒன்னு இலங்கை, இன்னொன்னு வங்கதேசம்.